2026 தான் சரியான நேரம். திராவிடக் கட்சிகளை அடியோடு ஒழிப்பேன் என அண்ணாமலை சபதம். திராவிட அரசியலை அடியோடு ஒழிக்க 2026 தேர்தல்தான் சரியான தருணம். தி.மு.கவுடன் பா.ஜ.க எப்போதும் கூட்டணி வைக்காது. இரண்டு திராவிட கட்சிகளையும் இங்கிருந்து அகற்றவே நான் மாநில தலைவராக வந்துள்ளேன் என கூறியுள்ளார் பா.ஜ.க மாநில தலைவர் அண்ணாமலை. தமிழக பா.ஜ.க சார்பில் சென்னையில் தமிழகம் மீட்போம், தளராது உழைப்போம் என்ற தலைப்பில் நேற்று பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பா.ஜ.க மாநில தலைவர் அண்ணாமலை பேசுகையில், திராவிட கட்சிகள் 70 ஆண்டுகளாக தமிழகத்தை சின்னாபின்னமாக்கி உள்ளன. காமராஜர், எம்.ஜி.ஆர் இருவரும் நேர்மையான ஆட்சியை கொடுத்தனர். காமராஜர், எம்.ஜி.ஆருக்கு பின்னர் ஆட்சிக்கு வந்தவர்கள் தமிழ்நாட்டை சீரழித்து விட்டனர். தற்போது தமிழகம் பின்னோக்கி செல்கிறது. தமிழகத்தில் மட்டும்தான் ஒரு குடும்பத்துக்காக வேலை செய்கிறார்கள். தி.மு.க ஆட்சியில் தமிழகம் பொருளாதாரத்தில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இதே நிலை நீடித்தால் அடுத்த 8 ஆண்டுகளில் தமிழகம் ஆறாவது இடத்துக்கு தள்ளப்படும். உத்தரப்பிரதேசம், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்கள் வேகமாக வளர்ந்து வருகின்றன. ஆனால் தி.மு.க அரசு ஒரு குடும்பத்துக்காக மட்டுமே சிந்தித்து வருகிறது. உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்க வேண்டுமென்று தி.மு.க அமைச்சர்கள் விரும்புகிறார்கள். அப்போதுதான் அவர்கள் தங்கள் வாரிசுகளை பதவியில் அமர்த்த முடியும். இதுதான் திராவிட மாடல். அமைச்சர்கள் துரைமுருகன், எ.வ. வேலு போன்றோர் இருக்கும்போது அரியணை உதயநிதிக்கு சென்றால் கலவரம் வெடிக்கும் என்பதை ரஜினிகாந்த் தனது பேச்சில் சுட்டிக்காட்டி இருக்கிறார். திமுகவினர் பழனியில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். சனாதன தர்மத்தை வேரறுப்போம் என கூறியவர்கள் பழனிக்கு பால்காவடி எடுப்பதற்கு பதிலாக அரசியல் காமெடி செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ் கலாச்சாரத்தை சீரழித்தவர்களை முருகன் தண்டிப்பார். பாஜக தமிழகத்தில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் சொந்த பலத்தில் நிற்க வேண்டும். நமக்கு திமுக, admk இருவரும் எதிரிகள்தான். எடப்பாடி பழனிசாமி என்னை பற்றியும் கட்சியை பற்றியும் சில கருத்துக்களை தெரிவித்துள்ளார். முன்னொரு காலத்தில் சிலுவம்பாளையத்தில் நடந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய நபர் ஒருவர் பின்னர் திமுக அமைச்சரின் தயவால் அந்த வழக்கை உடைத்து சிலுவம்பாளையம் பஞ்சாயத்து தேர்தலில் நின்று தோற்றவர்தான் இந்த பழனிசாமி. அதன் பிறகு தவழ்ந்து வந்து முதல்வர் ஆகியிருக்கிறார். எனவே பழனிசாமி என்னை பற்றி விமர்சிக்க தகுதி இல்லை. கூட்டணி கட்சி தலைவராக கூட எடப்பாடி பழனிசாமியை நான் ஏற்றது இல்லை.
பழனிசாமி எனக்கு பாடம் எடுக்க வேண்டாம். திராவிட கட்சிகளை அகற்ற பாஜகவால் மட்டுமே முடியும். திராவிட அரசியலை அடியோடு ஒழிக்க 2026 தேர்தல்தான் சரியான தருணம். திமுகவுடன் பாஜக எப்போதும் கூட்டணி வைக்காது. 2024 தேர்தலில் ஒரு மாற்று சக்தியாக பாஜக நிரூபித்துள்ளது. தமிழ்நாட்டில் எப்போதும் பாஜகவிற்கும் திமுகவுக்கும் உறவு இருக்காது. நமக்கு திமுக, அதிமுக இருவருமே எதிரிகள் தான். இரண்டு திராவிட கட்சிகளையும் இங்கிருந்து அகற்றவே என்னை மாநில தலைவராக நியமித்து உள்ளனர். உள்ளாட்சி தேர்தலில் மாநகராட்சி முதல் ஊராட்சி வரை 1,12,000 இடங்களில் பாஜக தனித்து நிற்கும். வரும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் பாஜகவின் உறுப்பினர் சேர்க்கை முகாம் தொடங்குகிறது. அன்றைய தினம் தமிழகத்தில் 10 லட்சம் பேரையாவது கட்சியில் சேர்க்க வேண்டும். 2 மாதத்தில் 1 கோடி பேரை உறுப்பினர்களாக சேர்ப்பது என்ற இலக்கை எட்ட வேண்டும் என பேசியுள்ளார் அண்ணாமலை. இந்நிலையில் அண்ணாமலை குறித்து எடப்பாடி கூறும்போது, உழைக்காமல் பதவிக்கு வந்ததால் தலை கால் புரியாமல் ஆடுகிறார் எனவும் வெறும் வாய் சவடால்தான் வேற ஒன்றுமேயில்லை எனவும் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை கடுமையாக விமர்சித்தார். மேலும் இது குறித்து தமிழிசை அவர்கள் கூறும்போது, 2026ஆம் ஆண்டு அதிமுக பாஜக கூட்டணி தான் என அண்ணாமலைக்கு அறிவுரை வழங்கியதால் பாஜகவில் மீண்டும் பரபரப்பு. எடப்பாடி பழனிசாமி குறித்து மோசமாக அண்ணாமலை விமர்சனம் செய்திருந்த நிலையில் தலைவர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும் என பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அறிவுரை வழங்கியுள்ளார். 2021 சட்டமன்ற தேர்தலை கூட்டணியோடு சந்தித்த அதிமுக பாஜக கடந்த 2024 மக்களவைத் தேர்தலில் தனித்தனியே கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்து தோல்வியை சந்தித்தன. இந்த தோல்விக்கு காரணம் கூட்டணி முறிவு தான் என்ற ரீதியில் அதிமுகவின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமியும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் பேசத் தொடங்கி இன்று மிக மோசமாக விமர்சித்து கொள்ளும் நிலைக்கு வந்து உள்ளனர். இந்த நிலையில் வார்த்தைகள் சற்று கடுமையாக இருக்க வேண்டாம் என்றும் தலைவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிய மரியாதைகளை நிச்சயம் கொடுக்க வேண்டும் என்று அண்ணாமலைக்கு அறிவுரை வழங்கியுள்ளார். மேலும் 2026 சட்டமன்ற தேர்தல் கூட்டணி குறித்த அண்ணாமலையின் பேச்சு குறித்த கேள்விக்கு பதிலளித்த தமிழிசை சவுந்தரராஜன், மாநில தலைவருக்கு கருத்து சொல்ல உரிமையுண்டு. ஆனால் அது மேடையில் மட்டும் முடிவு செய்வது இல்லை என்று தெரிவித்தார். தமிழிசையின் இந்த பதில் அண்ணாமலையின் கூட்டணி கருத்திலிருந்து விலகி இருப்பதையும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக உடன் பாஜக கூட்டணி வைக்க விரும்புவதை காட்டுவதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இதனால் மீண்டும் அண்ணாமலைக்கும் தமிழிசைக்கும் வார்த்தை போர் வந்துவிடுமோவென பாஜக வட்டாரத்தில் கலக்கம் ஏற்பட்டுள்ளதாக தகவல். என்னதான் நடக்குமென பொறுத்திருந்து பார்ப்போம்.